Hi friends, welcome to Iswarya collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சைனிங்காக இருக்கும். நல்ல ஒரு வாடாமல்லி கலருங்க. சாரியோட முந்திங்க நல்ல க்ரீனுங்க, நல்ல ஒரு டார்க்கு க்ரீன், நல்ல பேரட் க்ரீனுங்க, சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ், சாரியோட முந்தி, சாரியோட பார்டருங்க. சாரியோட வியூ இப்படி தான் இருக்கும். பாடி டிசைன் நல்ல ஒரு ஜருக டிசைனோடு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது சாரி. பார்ட்ரு அழகாக இருக்கும். இது வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லைங்க, இது வந்து ஸ்டோன் ஒர்க் இல்லை. சாரியோட ப்ரைஸ் 760 ரூபா, ஷிப்பிங்கோட 760. இது ஒரு கலருங்க, நல்ல லாவெண்டர் கலர், நல்ல ஒரு கத்திரிப்பு வைலட் கலர்னு சொல்லுவாங்கள்ல அந்த கலர். சாரியோட பார்டருங்கிறது இது பாடி டிசைன், இது பாடி, இது பார்டர் டிசைன். பல்லுங்க, இந்த கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் குட்டி குட்டி ஃப்ளவராக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்கும். இதுவும் ஸ்டோன் இல்லைங்க, நான் காமிக்கிறது ஃபுல்லாக இப்போ வந்து ஸ்டோன் இல்லை. பல்லு, ப்ளவுஸ்.
பாருங்கள், பார்டரு, பாடி சிந்தாமணி ப்ளூவில் பார்டர் அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் 760 ரூபா ஷிப்பிங்கோட. கல் இல்லாததுங்க, ஒரே இந்த மாதிரி டிசைனாக இருக்கிறது, ஸ்டோன் இல்லாதது. இது வந்து நல்ல ஸ்டோன் வச்சுருக்கு பாருங்கள், ஸ்டோன் இருக்குது. இது ஒரு டிசைன். அது வந்து முதல்ல காமிச்சது இந்த மாதிரி டிசைனில், இது வேறு. பல்லு, ப்ளவுஸ். இது வந்து நல்ல ஃபினிஷிங்கோடு கொடுத்துருக்காங்க. பாடி இது பார்ட்ரு, பார்ட்லேயும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் பாருங்கள், அருமையாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் 850 ரூபா ஷிப்பிங்கோட. சாரியோட ப்ரைஸ் 850 ரூபா ஷிப்பிங்கோடங்க. ஸ்டோன் வச்சது இது. இது ஒரு கலருங்க, நல்ல எல்லோவில் க்ரீன் கலர், டிமாண்டான கலருங்க. நிறைய பேர் கேட்டாங்க, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கோங்க. முந்தி, ப்ளவுஸ் பாருங்கள், பார்டர் காம்பினேஷன் பாருங்கள், அழகாக இருக்கும். எல்லாமே வந்து ப்ரெஸ் பீஸுங்க. இருக்கும் பாருங்க. ஸ்டோன் ஒர்க் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து மைல்டாக டிசைன் கொடுத்துருப்பாங்க, ஃப்ளவர் டிசைனாக வருது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பாசிப்பயிர் க்ரீன் கலர் பாருங்கள். இதுதான் வந்து பார்ட்ரு, இது வந்து பாடி டிசைன். சாஃப்டாக இருக்குங்க பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல பச்சைங்க, நல்லா வந்து கரும் பச்சை. ப்ளவுஸ் அழகாக இருக்குங்க. இந்த சாரியெல்லாம் வியர் பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு, பார்ட்டிக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம், கோயிலுக்கு கட்டிட்டு போகலாம், மேரேஜுக்கு கட்டிட்டு போகலாம், எல்லா இடத்துக்கும் கட்டிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், அழகு கலருங்க. நல்லா பாசி பயிர் க்ரீன். க்ரீனில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கரும் பச்சை. கிட்டத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இப்படி தான் இருக்கும். நல்லா சைனிங்காக ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு ஃபினிஷிங்கோடு வரும். இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் 850 ரூபாங்க ஷிப்பிங்கோட. ஸ்டோன் வச்சது 850 ரூபா. ஸ்டோன் வைக்காமல் நான் முன்னாடி காமிச்சது, ஸ்டோன் இல்லாதது வந்து 760 ரூபா ஷிப்பிங்கோட. நல்ல ஒரு சாண்டல் கலர், அழகாக இருக்குங்க. சாண்டல் கலரில் நல்ல ஒரு மெரூன் கலர் பல்லுங்க, ப்ளவுஸ், பாடி டிசைன், பார்டர். பார்டர்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதுதான் பார்டர். பார்டர் இப்படி தான் இருக்கும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லா கலருமே நல்ல ஒரு நல்ல கலராக போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இருக்குங்க எல்லா கலருமே. சாண்டல் கலரில் பாருங்கள், அருமையாக இருக்கும். சாண்டல் கலரில் உங்களுக்கு மெரூன் கலர். 850 ரூபாங்க ஷிப்பிங்கோட. இதில் வந்து உங்களுக்கு ஸ்டோனில் வந்து க்ரீனு, எல்லோ, ப்ளூ, 4 கலர் இருக்குது. ஸ்டோன்லேயே வந்து உங்களுக்கு 4 கலர் இருக்குது. Blue, green with yellow, green with ஒரு பாசிப்பயிர் க்ரீன் வித்து கருங்கிரீன், சாண்டால் வித்து மெரூன் கலர். அழகாக இருக்குங்க. எல்லா கலரும் சூப்பராக இருக்கும். எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் Whatsapp நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you friends.